வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது புழுங்கல் அரிசி சாப்பாட்டு அரிசி. இதை வச்சு பொங்கல் செய்யறதுக்காக எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு ரெண்டுத்தையும் ஒன்றா கொட்டி கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது ஊறினதுக்கப்புறம் 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த குக்கரில் எல்லாத்தையும் எடுத்து போட்டு தேவைக்கேற்ப உப்பு, 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு வேக வச்சுக்கலாம். இது வெந்ததுக்கப்புறம் அதுக்கு தாளி போடுறதுக்கு எண்ணெயும் நெய் எல்லாம் ஊற்றி எண்ணெய் நெய்யும் சூடானதும் ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிற மிளகு, சீரகம், பெருங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, முந்திரி எல்லாத்தையும் எல்லாமே எடுத்து ஒன்று ஒன்றா அதில் போட்டு அதெல்லாம் செவந்து வந்ததுக்கப்புறம் தீ கம்மி பண்ணி வச்சுட்டு செவந்து வந்ததுக்கப்புறம் பொங்கலில் எடுத்து கொட்டி கலந்து சாப்பிட்டா டேஸ்ட் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது சட்னி, சாம்பார் எது வச்சு சாப்பிட்டாலும் இது சும்மாவே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.